திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை திரு ஈரடி. தலம் திரு Brammapuram. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். வரமதே கொளா உரமதே செய்யும் புறமேறித்தவன் பிரமநல்புறத்து அரணன் நாமமே பரவுவார்கள் சீர் விரவும் நீள் புவியே. சேனுலாமதில் வேணு மண்ணூலோர் காண மன்றிலார் வேணு நல்புற தானுவின் கழல் பேணுகின்றவர் ஆணி ஒத்தவரே. அகலமார்தரை புகழும் நாள் மறை இகழிலோர்கள் வாழ் புகலி மாநகர் பகல் செய்வோன் எதிர் சகல சேகரன் அகில நாயகனே. துங்கமாகரி பங்கமா அடும் செங்கையான் நிகழ் வெங்குரு திகழ் அங்கனான் அடி தம் கையால் தொழ தங்கும் மூவினையே. காணி உன் பொருள் கற்றவர் கீகை உடைமையோர் அவர் காதல் செய்யும் நல் தோணி வன்புறத்தாணி என்பவர் துமதியினரே. ஏந்தராயெதிர் வாய்ந்த நுண்ணிடை பூந்தன் பூதியால் சேர்ந்த பங்கினன் பூந்தராய் தொடும் மாந்தர் மேனிமில் சேர்ந்திராவினையே. சூரபுரத்தினை துயர் செய்தாருகன் துஞ்ச வெஞ்சின காளியை தரும் சிரபுர தூளான் என்ன வல்லவர் சித்தி பெற்றவரே. உறவுமாகி அற்றவர்களுக்கும் மாநிதி கொடுத்து நீள் புவி இலங்கு சீர் புறவ மாநகர் இறைவனே என தருகிலாவினையே. பண்பு சேரிலங்கைக்கு நாதன் நல்முடிகள் பத்தையும் கெட நெறித்தவன் சண்பை ஆதியை தொழுமவர்களை சாதியாவினையே. ஆழி அங்கையில் கொண்ட மாலையன் அறிவோனாததோர் வடிவு கொண்டவன் காழி மாநகர் கடவுள் நாமமே கற்றல் நல்தவமே.
விச்சை ஒன்றிலா சமணர் சாக்கிய பிச்சர் தங்களை கரிசறுத்தவன் கொச்சை மாநகர் கன்பு செய்பவர் குணங்கள் கூறுமினே. கழுமலத்தினுள் கடவுள் பாதமே கருது ஞான சம்பந்தன் இன்தமிழ் முழுதும் வல்லவர் கின்பமே தரும் முக்கண் எம்மிறையே. இன்பமே தரும் முக்கண் எம்மிறையே. இன்பமே தரும் முக்கண் எம்மிறையே. சிற்றம்பலம்.